வணக்கம்ப்பா. நம்ம நைட்டு சாப்பிட்டுட்டு காலையில் எந்திரிச்ச உடனே டீ காப்பி இப்படி சுட சுட ஊற்றுறோம். அது நல்லதும் இல்லை. அது வந்து தெம்பாக இருக்கிறதுக்கு, உடலில் எல்லா விதமான ஆரோக்கியமும் கிடைக்கிறதுக்கு ஒரு ஜூஸு சொல்லித்தரேன். எப்படின்னா, இந்த பச இது பாலக்கீரை இருக்கு இல்லையா, அது எடுத்துக்கலாம். சரி, அது கிடைக்கலையா முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். அப்படி இல்லையா கொத்தமல்லி, இல்லாட்டி கருவேப்பிலை, இப்படி ஏதாவது ஒரு பச்சை இலைகளை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்புறம் பழம், வாழைப்பழம், ஏலக்கி பழம், ஏலக்கி பழம் சின்ன சின்னதாக இருக்கும், அது இருந்தால் அது ஒன்று போட்டுக்கலாம். அப்புறம் வெள்ளரிக்காய், சும்மா ஒரு அந்த ப இது போட்டோம் இல்லையா வாழைப்பழம் கொஞ்சமாக, அதே அளவுக்கு வெள்ளரிக்காயும் நறுக்கி போட்டுக்கோங்க. அப்புறம் நெல்லிக்காய், ஒரு நெல்லிக்காயை கொட்டையை எடுத்துகிட்டு பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. ஆளி விதை, ஃப்ளக்ஸீடுன்னு சொல்லுவாங்க, அதை வந்து நைட்டே எந்து எடுத்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுட்டு படுத்துடணும். காலையில் எழுந்திரிச்சு அதையும் கலந்துக்கலாம். இவ்வளோண்டு இஞ்சி, காலையில் இஞ்சி சேர்க்குறது நல்லது. இவ்வளோண்டு இஞ்சியை தோல் சீவி தட்டி அந்த மிக்சி ஜாருக்குள்ளே போட்டு அரைச்சி அதை வடித்து நீங்கள் அந்த சாறை குடிச்சிட்டு வரலாம்ப்பா. அவ்வளோ நேரம் சும்மா பத்து மணி நேரம் சாப்பிடாம அந்த வயிறு வெறும் வயிறாக இருக்கும்போது அது போடுறப்ப அந்த சத்துக்கள்லாம் உடம்புல கிரகிக்கப்பட்டு நம்மளுக்கு உடம்புல என்ன பிரச்சனை இருந்தாலும், இரும்பு சத்து குறைபாடு, இல்லாட்டி முடி உதிர்தல், இல்லாட்டி இருதய பிரச்சனை, பிபி, கொலஸ்ட்ராலு, உடம்பு வெயிட் போடுறது, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணிடுது. இதை வழக்கமாக நீங்கள் செஞ்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. எத்தனை நாளைக்கு அப்படின்லாம் கிடையாது, நீங்கள் காலம் பூரா குடிச்சிட்டு வரலாம், உங்கள் குடும்பத்தாருக்கு பூரா குடிச்சிட்டு வரலாம். ஒரு ஆளுக்கு நான் சொன்னது, நீங்கள் உங்கள் குடும்பத்தை எத்தனை பேரோ அதுக்கு தகுந்தாப்புல போட்டு நீங்கள் இந்த இதெல்லாம் சேர்த்து வாங்க. கீரை இதுகளெல்லாம் நல்லா இரும்பு சத்து எல்லா சத்தும் அடங்கி இருக்கிறது தான் இப்போ நான் சொல்கிறேன். அதை ஜூஸாக குடிக்கும்போது பிரச்சனை இல்லை, நம்ம பாட்டில் குடிச்சிக்கலாம்.